எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ ரவா கேசரி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. 1 கப்பு ரவை, 2 கப்பு சர்க்கரை, தேவையான அளவு முந்திரி பருப்பு, ஜாதிக்காய் தூள் கொஞ்சம், ஏலக்காய் தூள் கொஞ்சம், கலர் பவுடர், தேவையான அளவு நெய். ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். அதில் முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். ரவா கேசரிக்கு முந்திரியை வறுத்தாச்சு. இந்த நெய்யிலேயே 3 கிண்ணம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும். இந்த ரவையை முன்னாடியே நான் வறுத்து வச்சுருக்கேன், அதனால் இப்போ வறுக்க தேவையில்லை. தண்ணி கொதிக்குது, ரவையை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டிக்கினே இருக்கணும், கட்டி பிடிக்காத கிண்டணும். நெய் ஒரு ஸ்பூன் அதில் இருக்கிறதுனால சீக்கிரம் ரவை வெந்துடும். 1 பங்கு ரவை, 2 பங்கு சர்க்கரை, 3 பங்கு தண்ணி, அதான் இதுக்கு அளவு. நெய் இருக்கிறதால கட்டி பிடிக்காது. தீயை குறைச்சி வச்சுக்கலாம். ரவை வேகட்டும், கிண்டி விட்டுக்கினே இருக்கணும். ரவை நல்லா வேகணும். சர்க்கரை போட்டால் ரவை வேவாது. வெந்த பிறகு தான் சர்க்கரை போடணும். இப்போது ரவை வேகிறதுக்கு கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். நெய் போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக வேகும்.
ரவா வெந்த பதம் பார்க்கணுன்னா அப்படி இருக்கும்போது வெள்ளையாக வந்துடணும். வெந்த பதம் தெரியும். இப்போ ரவா வெந்து போச்சு. சர்க்கரையை சேர்த்துக்கலாம். 1க்கு 2 சர்க்கரை மொத்தமாக கொட்டின்னு கிளறிக்கலாம். இனிப்பு அதிகம் வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையில்லைன்னா கொஞ்சம் குறைச்சி 1.5 கிண்ணம் கூட போட்டுக்கலாம். சர்க்கரை போடுறது நம்ம இஷ்டம்தான். சர்க்கரை மெல்ட்டாகி வரும்போது லேசாக கட்டி தட்டும். அப்படி அழுத்தி விட்டு கிளறிக்க வேண்டியது தான். ஃப்ளேமை குறைச்சி வச்சே தான் செய்யணும். இதை அதிகமாக வச்சா தெறிக்கும். கட்டி இருந்தால் அப்படி அழுத்தி விட்டுக்கலாம். வேகட்டும். கேசரி சுருண்டு வருது. இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் போட போட தான் கேசரி சுருண்டு வரும். இந்த சமயத்தில் கலர் போட்டுக்கலாம். கேசரி கலர் கொஞ்சம் போட்டு போட்டு பார்க்கலாம். கலர் போதுமா என்னன்னு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு தான் போட்டிருக்கேன். இன்னும் கேசரி கொஞ்சம் சுருண்டு வரணும். நான் செத்த வேகட்டும். நான் கொஞ்சம் நேரம் வெந்ததும் கேசரி சுருண்டு வரும்போது எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வேகணும். இப்போ ஏலக்காய் ஜாதிக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பும் சேர்த்துக்கிறேன்.
2 நிமிஷம் சுருண்டு வரட்டும் கேசரி, அப்புறம் எடுத்துக்கலாம். ரவா கேசரி சுருண்டு வந்துடுது, ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சுவையான ரவா கேசரி ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.